அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடு இல்லாமல் மிகவும் துன்பத்தில் மன வேதனையில் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். நம்பிக்கையோடு செய்தால் அடுத்த சில மாதங்களில் நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கென்று ஒரு சொந்த வீடு அமையும், இறைவனின் பரிபூர்ணமான அருளால். அன்பு சொந்தங்களே, யார் முன்பாகவும் கதறி அழுது விடாதீர்கள். இங்கு கண்ணீரை துடைப்பவர்களை விட இவனுக்கு நல்லா வேணும் என்று மனதிற்குள் சிரிப்பவர்களே அதிகம். யார் முன்னாலையும் எதற்காகவும் கண்ணீர் விடாதீர்கள். இறைவன் இருக்கின்றார், நல்லதே நடக்கும், கலங்காதீர்கள். அன்பு சொந்தங்களே, சொந்த வீடு சொந்த வீடுங்கிறது ஒரு வரங்க. நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே வாடகை வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய மனநிலையும் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களின் மனநிலையும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும் அந்த மனநிலையில். இந்த ஆடியோவில் ஒரு அருமையான பரிகாரம் சொல்ல போகிறேன். சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த பரிகாரம் நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயமாக நடக்கும். அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை சோதனை செய்து அந்த சோதனையில் வெற்றி பெற்ற பிறகுதான் நான் சேனலில் அறிவிப்பு தரேன். என்ன செய்யணும்? pournami திதி அல்லது amavasai திதி, இந்த திதியில தான் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யாருக்கு சொந்த வீடு இருக்கோ அவங்கள தேர்ந்தெடுத்துக்கோங்க. சொந்த வீடு இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்களுக்கு நான் சொல்றத தானமாக தரணும். amavasai நாளில் அல்லது pournami நாளில் என்ன தானமாக தரணும் தெரியுமா? செம்பு பாத்திரம் ஒன்று புதுசாக வாங்குங்க. செம்பு பாத்திரம். அந்த செம்பு பாத்திரத்தில் பச்சரிசி நிரப்பி அந்த செம்பு பாத்திரத்தை amavasai திதி அல்லது pournami திதி நண்பகல் பனிரெண்டு மணிக்குள் சொந்த வீடு இருப்பவர்களுக்கு தானமாக தந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். இப்போ ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வரும், சாமி நம்ம அப்படி சொந்த வீடு இருக்கவங்களுக்கு தானமா இதை தரோம், அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானா? கண்டிப்பா எந்த பாதிப்பும் வராது. அவங்களுக்கு இன்னும் மென்மேலும் சொத்து சேரும், அவங்களுக்கு உங்களுக்கு சொந்த வீடு அமையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு சூட்சும பரிகாரம். மீண்டும் சொல்றேன், சொந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு amavasai அல்லது pournami திதியில நண்பகல் பனிரெண்டு மணிக்குள்ள செம்பு பாத்திரத்துல பச்சரிசி நிரப்பி அந்த பாத்திரத்தை அவங்களுக்கு தானமா கொடுக்கணும். அது எந்த முறையில கொடுப்பீங்களோ, என்ன சொல்லி கொடுப்பீங்களோ தாராளமா கொடுங்க. ஆனா நான் சொந்த வீட்டுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்யறேன்னு சொல்லாம வேறு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இந்த தானத்தை தந்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த தானத்தை செய்யும் நாளில் ஒருவருக்காவது அன்னதானமும் செய்ய வேண்டும். நிச்சயமாக கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். உங்கள் சொந்த வீடு கனவு விரைவில் நிறைவேறும். அன்பானவர்களே, உங்களது எல்லா விதமான பண பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள் பண வசிய தவம், எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு தவம். இந்த தவத்தை வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ளலாம். அதே போல தமிழ் புத்தாண்டு முதல் வாஸ்து பயிற்சி, அதாவது உங்க வீட்டில் எந்தெந்த பொருட்களை எங்கே வச்சா நல்லது நடக்கும் அப்படின்னு அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த இரண்டு பயிற்சிகளுக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்காக பரிகார ரக்ஷை வழங்க முன்பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை போல் புதிய முயற்சியாக சித்திரை மாதத்தின் முதல் நாள் முதல் சித்திரை மாதத்தின் இறுதி நாள் வரை முப்பது நாட்களும் தினமும் பதினோரு ரூபாய் கட்டணத்தில் உங்களுக்கு ஓர் அற்புதமான அருமையான தந்திரத்தை, அதாவது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும் தந்திரத்தை சொல்லித்தரப்போற. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.